ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர கமகொடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர மகா பெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களே, காஞ்சி மகான் தொடர் நம் கண்களை ஒவ்வொரு நாளும் பணிக்கச் செய்கிறது, உள்ளத்தையும் இல்லத்தையும் இனிக்கச் செய்கின்றது. இன்று மயங்கி விழுந்த ஒரு சாஸ்திரி பற்றி பேசப் போகின்றேன். இவர் வேதம் சொல்லும் சாஸ்திரி. மயங்கி விழுந்த சாஸ்திரி பற்றி பேசப் போகின்றேன். ஆனால் இவர் வேதம் சொல்லும் சாஸ்திரி. பொதுவாக குரு பக்தி இன்றைக்கு ரொம்ப குறைந்து வருகிறது. குரு பக்தி என்றால் ஆச்சாரியர்கள் மட்டுமல்ல, மாதா பிதா குரு தெய்வம், எடுத்தறிவித்தவன் இறைவன், எல்லாவற்றிற்கும் குருவினுடைய கடாட்சம் வேண்டும். குரு நிந்தனை இருந்தா அவனால எதுலையுமே வெற்றி பெற முடியாது. அந்த குரு பரம்பராவை நம்ம கொண்டாடணும். சும்மா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமகான்னு சொல்லி பிரம்மா சன்னதியில போட்டுக்கிறது இல்லை. குரு பக்தி இருக்கு. உங்களுக்கு தெரியும், பெரியவா ஒரு தேசாந்திரி நாடோடி பயணப்பட்டுக்கிட்டே இருப்பார். பயணம்ங்கிறது அவர் வாழ்க்கையில் ஒரு 80-81 ஆண்டு காலம் நடந்து தேய்ந்திருக்கார். விழுப்புரத்தை நோக்கி ஒரு காலம் பயணம். வடவாம்பலம் என்று ஒரு கிராமம் நடந்த வரலாற்று பதிவு. என் நினைவு சரியாக இருக்குமே என்றால் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு, 1926 நடந்த சம்பவம். அது எப்பேற்பட்ட புஸ்தகமா இருக்கோ, அது எப்படி எடுக்க ஏடு ஏடா வரும், அதை படித்து விட்டு பதிவு செய்கின்றோம். 1926 விழுப்புரம் வடவாம்பலம் கிராமம் பயணப்பட்டு போறார். திடீர்னு எங்கேயோ போனவர் 26 பெரியவா பயணம் திசை மாறி விழுப்புரத்தின் உட்பகுதியில இருக்கக்கூடிய வடவாம்பலம் கிராமத்துக்குள்ள போறார். பெரியவா வந்தது செய்தி காட்டு தீயாக பரவுகிறது. எல்லாரும் வருகின்றார்கள். சில பெரியவர்கள் எல்லாம் வந்து சேவிக்கிறாங்க. வயது முதியவர்களை பார்த்து, இங்க ஒரு சன்னியாசி நினைவு பீடம் இருந்ததே எங்கன்னு கேட்குறாங்க. யாருக்கும் தெரியல. உள்ள ஒரே சலசலப்பு, பரபரப்பு. அப்புறம் ஒரே ஒரு பெரியவர் சொன்னார், ஆமா, ஒரு பெரிய சித்த புருஷர் துறவி மாதிரி ஒருத்தர் எங்க மூதாதையர் காலத்துல எல்லாம் இங்க இருந்தார். அவருடைய பிருந்தாவனம் அதிஷ்டானம்னு சொல்லி ஒரு 2-3 வருஷம் இங்க ஏதோ பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணாங்க. இப்போ புல்லெல்லாம் மதறி போச்சு, அது எந்த இடம்னு நினைவில்லைன்னார்.
அப்படியே பெரியவா அப்படியே கண்ணை மூடி யோசிச்சு வந்த அந்த பரிவாரங்கள்லாம் வியந்து போறார். என்னடா 1926னா இந்த 100 வருஷத்துக்கு நம்ம 2025ல இருக்கோம். ஆத்ம போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள், ஆத்ம போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பெரியவா எத்தனை? 68வது பீடாதிபதி, இவர் 58வது பீடாதிபதி. அங்குதான் இருந்திருக்கார். அங்கு சித்தியான பிறகு அங்க ஏதோ ஒரு இடத்துல அவருக்கு ஒரு பிருந்தாவனம் இருந்திருக்கிறது தெரியல. அப்புறம் ஒருத்தர் வந்து அடையாளம் காட்ட பக்கத்துல இருந்த சாம்பமூர்த்தி சாஸ்திரி, மயங்கி விழுந்த சாஸ்திரின்னு தொடங்கினேன்னா அந்த சாம்பமூர்த்தி சாஸ்திரிட்ட சொல்லி நண்பர்கள் நம்மோட குழிய தோண்டிகிட்டே இருக்க சொன்னார் பெரியவா. அகலமா தோண்டாதீங்கோ, ஆழமா தோண்டுங்கோ. தோண்டிகிட்டே இருக்கும்போது இந்த சாம்பமூர்த்தி சாஸ்திரி அப்படியே மயங்கி தலை கிருகிருத்து விழுந்துட்டார். பெரியவா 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 பெரியவான்னு சொல்லோட. அப்புறம் அவர் ஆசுவாசப்படுத்தி என்னன்னு கேட்டா பெரியவாட்ட பௌதியமா சொன்னார். உடம்புல எல்லாம் காவி, கையில ஒரு தண்டம், கழுத்துல உத்திராட்சம், நெத்தி நிறைய திருநீர், பெரிய மாலையெல்லாம் அணிவிச்சுண்டு விண்ணை தொடக்கூடிய அளவுக்கு ஆஜானுபாவா. அவர் முன்னாடி நூற்றுக்கணக்கான வேத விற்பனர்கள் வேதம் சொல்றா. அது மட்டும் என் கண்ணுக்கு தெரிஞ்சது பெரியவா, அதான் பயந்துட்டேன். அடுத்த சில நாள்ல பார்த்தீங்கன்னா சில மணி நேரத்துல அங்க ஆத்ம போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இருந்ததற்கான அத்தனை அங்க அடையாளமும் கிடைச்சது. இது நடந்து 1926. குரு மீது எப்படி பக்தி கொண்டவர் பெரியவர் பாருங்க, 27க்குள்ள. அப்பெல்லாம் எத்தனை பேர் உதவி செஞ்சிருப்பா. மடமே கஷ்டம், அங்க உள்ளவாளே நித்தியப்படிக்கு ரொம்ப கஷ்டம். ஆனா பெரியவா முயற்சி எடுத்து 1927 ஜனவரி 17 அதிகாலை அங்க பெரிய ஒரு குடமுழுக்கு வைபவத்தையே நடத்திட்டார். ஒரு அதிஷ்டானத்தை, அழகிய பிருந்தாவனத்தை உருவாக்கி வருடந்தோறும் இப்ப ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் சும்மா இல்லை. அந்த அந்த குரு பக்திங்கிறது அவருடைய ரத்தத்துல, நரம்புகள்ல, நாடிகள்ல புரையோடி போயிருக்கு. குருவே தெய்வம், குருவே துணைன்னு நம்ம எழுதுறதுல குருதான் குரு துணை அப்படிங்கிறத ஆத்ம போதேந்திர சரஸ்வதி சாமிகள் மீது 58வது பீடாதிபதி மீது எப்படி அந்த பார்த்தோன்னு அந்த மண்ணை பத்தி நினைவு கொண்டு அதை எடுத்து செஞ்சு 365 நாளைக்குள்ள அந்த வேலையை முடிச்சு வெற்றி பெற்றாரோ, அந்த குரு பக்தி தான் பெரியவாளுடைய அணுக்க தொண்டர்களாகிய நமக்கு வேணும். குரு பக்தி மட்டும் வாழ்க்கையில இருந்துட்டா வாழ்க்கை முழுவதும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கொண்டாடும். மீண்டும் இது போன்ற நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, மகாபெரிவா மகராஜ் கி ஜெய். குருவே துணை, குருவே உறுதுணை. பெரிவாச்சரணம்.